ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மிளகு ரசம் தான் பண்ண போகிறோம். அந்த மிளகு ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, ஒரு 7 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரசம் இந்த மாதிரி நல்லா முறை கூடி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். ரொம்ப டேஸ்டியான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.